இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
கோவைமாவட்ட வர்த்தக சங்கம்சவுரிபாளையம் கிளை அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. கோவை மாவட்ட வர்த்தக சங்க தலைவர் டி முத்துப்பாண்டி அவர்களின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர் கே ஆர் ஜெயராம் அவர்கள், சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், வெள்ளியங்கிரி பகுதி கழக செயலாளர். நிகழ்ச்சியில் உறுப்பினர் அட்டை சீல் வழங்கப்பட்டது. உடன் நூருல்ஹக் சௌரிபாளையம் கிளை தலைவர், உதயகுமார் செயலாளர், சுடலைமணி பொருளாளர், சிறப்பு அழைப்பாளர்களாக லோகநாதன், வீரசாமி, அகம் இலவச சட்ட ஆலோசனை மையம், தாமஸ் சாக்கு, மாநில இயக்குனர் எம்ஜிடி சிட்ஸ் சலீம், நிறுவனர் ஜீவசாந்தி ட்ரஸ்ட், கௌரி சங்கர் நிர்வாக அறங்காவலர், பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை டாக்டர் லோகநாதன், பீப்புள்ஸ் மருத்துவமனை ப அறிவழகன், ஊர் சபை தலைவர் ப முனியம்மாள், அறுபத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சு நவீன் பாலமுருகன், அறுபத்தி ஆறாவது வட்டக்கழக செயலாளர் மற்றும் வர்த்தக சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாளையம் கிளை அலுவலக திறப்பு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் எனது நண்பரும் தலைவருமான திரு நூருல் ஹுக் அவர்களே, வர்த்தக சங்கத்தின் தலைவர் முத்துப்பாண்டி அவர்களே, செயலாளர் டாக்டர் கே உதயகுமார் அவர்களே.
வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அவர்கள் வழ- மற்றும் நிர்வாகிகள் வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
அதாவது ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. அதாவது இங்கெல்லாம் பெண்மணிகள் எல்லாம் வந்திருக்காங்க. அதாவது என்ன, பெண்மணிகளுக்கு வந்து எல்லாம் எப்பவுமே தெரியும், ஒரு பிரசவத்தினுடைய வலி என்னங்கிறது தெரியும். ஒரு கரு உருவாகலேருந்து ஒரு பத்து மாதம் சுமந்து அந்த குழந்தைய சுகப்பிரசவமா சிசேரியனா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெலிவரி பெற்றெடுத்து அந்த குழந்தைய கையில் வாங்கும்போது என்ன ஒரு பூரிப்பு இருக்குமோ அந்த மாதிரி தான் இன்றைய ஒரு சுயநலமான ஒரு காலகட்டத்தில் பொதுநல எண்ணத்தோடு பொதுநல அக்கறையோடு ஒரு வர்த்தக சங்கம்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் ஒரு சௌரிபாளையம் கிளைன்னு ஒன்று ஏற்பாடு ஏற்பாடு செய்து இந்த விழாவை கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அல்லும் பகலும் அயராமல் பாடுபட்டு கிட்டத்தட்ட இந்த விழாவை ஒரு வெற்றி விழாவாக உருவாக்கி இருக்கிறாங்கன்னா உண்மையாலுமே இன்றைக்கு வந்து பெற்றெடுத்த இன்னைக்கு அந்த தாய்ங்கிற சொத்து எல்லாமே நூறு ரூபாய்க்கும் நம்ம உதயகுமார் அண்ணாவுக்கும் சுடல்மணி சாருக்கும் இதெல்லாம் கண்டிப்பாக சேரும். அவங்களுக்கெல்லாம் ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகளை உண்மையான ஒரு கைதட்டல சொல்லிடலாம்.
ஏன்னா அவங்களாம் என்னென்ன பாடுபட்டாங்கன்னு நான் ஒரு அணு அணுவாக கூட வந்து பார்த்துருக்கிறேன், எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஒரு தாய்னா ஒரு தந்தையை சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்துக்குமே மூலத்தந்தை. அதாவது ஒரு இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலமாக, அதாவது எப்படி எப்படி சொல்றது, ஒரு சாதாரண ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சு ஒரு ஒரு வியாபாரியாக தன்னுடைய வாழ்வை தொடங்கி தன்னுடைய இல்லத்தினுடைய ஒரு துணைவியை கூட இழந்தும் கூட தன் துன்பம் ம- மறைத்து நேற்றும் கூட பேசும்போது சொல்றாரு, நான் வந்து ஒரு இது எப்படி சொல்ற விதவை கோலம் தான், ஆனா நான் வந்து விதவை கோலமாக இருந்தாலும் என்னை சார்ந்த அத்தனை மக்களையும் அத்தனை வர்த்தகர்களையும் வாழ வைப்பேன் என்று சொல்லி அத்தனை பேர்த்துக்கும் இன்று ஒரு தலைவராக இருந்து ஒரு வியாபாரியாக தொடங்கி இன்று கிட்டத்தட்ட கோவை மாவட்ட வர்த்தக சங்கம் என்னும் ஒரு நிறுவன தலைவராக இன்று உருவெடுத்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிற முத்துப்பாண்டி அஹ், தலைவருக்கு உண்மையாலுமே நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் உங்கள் கைதட்டலோடு சொல்லிடலாம்.
வர்த்தக சங்கம் சபரிபாளையம் கிளை துவக்க விழாவிலே அலுவலகத்தை திறந்து வைத்தும் இன்றைக்கு சபரிபாளையம் கிளையினுடைய உறுப்பினர்களோடு கலந்துரையாடுகின்ற நிகழ்விலும் பங்கு பெற்று அலுவலகத்தை திறந்து வைத்து இன்றைக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வணிகர்களுடைய வேந்தர் சேவாரத்னா தலைவர், மாவட்டத்தினுடைய வர்த்தக சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய டி முத்துப்பாண்டி அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த விழா இன்றைக்கு இந்த பகுதியினுடைய வர்த்தகர்களுக்கு என்றென்றைக்கும் ஆதரவு கரம் நீட்டுகின்ற வகையிலே இந்த பகுதியிலே கிளையினை துவக்க உறுதுணையாக இருந்து கிளையினுடைய தலைவராகவும் பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பு முன்னிலையேற்று த தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் பி ஏ நூருல் ஹக் அவர்களே.
பெயர் பெற்ற நமது சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கே ஆர் ஜெயராம் அவர்களுக்கு கோவை மாவட்ட வர்த்தக